எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல சிவ மந்திரங்களை தினமும் நம்முடைய வாழ்க்கையில் சொல்லிக் கொண்டே வந்தால் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். அது என்னென்ன மந்திரங்கள், எப்படி ஜபம் செய்ய வேண்டும் என்பது பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமானின் மந்திரங்கள் அதீத சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல ஈசனின் அருளையும் ஈசனையும் நமக்குள் உணர முடியும். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் ஈசனின் நினைவால் அவருடைய மந்திரங்களை சொல்லிக் கொண்டே ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கவும் முடியும். மந்திரங்களில் முதன்மையானதும் மிக பழமையானதுமாக சொல்லப்படுவது காயத்ரி மந்திரம். ஆனா அதை விடவும் பழமையான மந்திரமாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகவும் சொல்லப்படுவது பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம்தான். இதற்கு ஈசனே உன்னை வணங்குகின்றேன் என்பதுதான் பொருள். இந்த மந்திரத்தை இன்னும் ஆழமாக சென்று பார்த்தா பலவிதமான அர்த்தங்களும் சொல்லப்பட்டு இருக்கு. அதாவது சிவன் என்ற சொல்லுக்கு ஆனந்தம் அளிப்பவன் என்பது பொருள். எல்லா விதமான ஆனந்தத்தையும் அளிப்பவனே உன்னை வணங்குகின்றேன் என்பது இதனுடைய உள்பொருளாக சொல்லப்படுது. சிவபெருமானே எல்லா உலகங்களுக்கும் தலைவனாகவும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் எல்லா இடங்களிலும் அனைத்துமாக நிறைந்து இருப்பதாக நம்பிக்கை. ஆரம்பமும் முடிவும் இல்லாதவனை வணங்குகின்றேன், அனைத்திலும் நீக்கமர நிறைந்து இருக்கும் பரம்பொருளை வணங்குகின்றேன் என்பது உள்ளிட்ட பல அர்த்தங்கள் இந்த மந்திரத்திற்கு சொல்லப்படுது. இது தவிர இன்னும் எத்தனையோ மந்திரங்களுக்கு ஈசனின் அருள் இருப்பதாகவும் நம்பப்படுது. இதில் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொன்னா ஈசனின் அருளால் நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதை பற்றி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தினமும் சொல்ல வேண்டிய சிவபெருமான் மந்திரங்கள். காலையில் எழுந்ததும் சொல்ல வேண்டிய மந்திரம் இது. அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி. குளிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. கோபுர தரிசனம் பார்க்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். காவாய் கனக குன்றே போற்றி, ஆவா எந்தனக்கு அருள்வாய் போற்றி. நண்பரை பார்க்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். தோழா போற்றி, துணைவா போற்றி. வீட்டின் கதவை திறக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி. நிலத்தில் அமரும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீர் குடிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. அடுப்பு பற்ற வைக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. உணவு உண்ணும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆறமுதம் ஆனாய் போற்றி. மனதில் பயம் ஏற்படும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. உறங்க செல்லும் முன் சொல்ல வேண்டிய மந்திரம் ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி போற்றி.